இன்றைக்கி வீடியோவில் கேரளா ஸ்டைல் தேங்காய் பால் முட்டைக்கறி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு 4 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கறிக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இது எண்ணெயில் கொஞ்சமாக வதங்கி வர அந்த டைமுக்கு இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி பதம் வந்த உடனே இதில் கட் பண்ணி வச்சுருக்க 3லேருந்து 4 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷில் பச்சை மிளகா தான் காரத்தை கொடுக்கும். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 10 கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே இதில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 1.5 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி வர்றதுக்கு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு நல்லா வதங்க விட்டுக்கிறேன். லிட் போடுறதுக்கு முன்னாடி இதை ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி கரிஞ்சிரும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் இதில் ஆட் பண்ண வேண்டிய மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தென் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், இது ஆப்ஷனல் தான். இப்போது ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். மல்லிப்பொடி தான் இந்த டிஷ்ஷுக்கான மெயின் டேஸ்ட் என்ஹான்சர். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலாவே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தென் ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவு சால்ட் ஆட் பண்ணி இது மசாலா ஸ்மெல்லு நல்லா போகிற வர எண்ணெயிலே நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க.
தேவைப்பட்டால் ஒரு 5 மினிட்ஸ் போல் லிட் போட்டு கூட குக் பண்ணிக்கோங்க. அப்போ மசாலா ஸ்மெல்லு சீக்கிரம் போயிடும். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன உடனே இதில் ஒரு கிளாஸ் அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதி விடட்டும். இந்த டைமில் அரை மூடி தேங்காவை கட் பண்ணி அரைச்சி அதோட பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றிருக்கனால கொதி வராமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போது இதில் வேக வச்சு வச்சுருக்க ஒரு 4 முட்டையை கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன். லிட் போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் ஆகட்டும். தேங்காய் பால் கொதி வந்துச்சுன்னா பிரிஞ்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தென் மேலாப்பில் ஒரு கொத்து கொத்தமல்லியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கேரளா ஸ்டைல் தேங்காய் பால் முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இதை பத்திரி, பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை இது கூட வேணால் வச்சு சர்வ் பண்ணலாம். நான் இங்கே வட்டப்பத்திரி கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.